அனைவருக்கும் வணக்கம். Welcome to VelaiTN channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSC தலைவர் வந்து நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பில் என்ன முக்கியமான செய்திகளை சொல்லியிருக்காருன்றதும் TNPSC தேர்வர்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸும் வெளியிட்டிருக்காரு. அதனை பற்றி முழு வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். TNPSCயோட தலைவர் IAS அதிகாரி SK Prabhakaran அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் TNPSCக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடுறது வந்து காலதாமதத்தை நாங்கள் குறைப்போன்ட்டு ஒரு முக்கியமான செய்தி வந்து வெளியிட்டிருந்தார். இது வந்து TNPSC தேர்வுகளுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் தான். இது எதை சார்ந்து அவர் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4ஓட ரிசல்ட் வெளியீடு வந்து சீக்கிரமே நாங்கள் வெளியிடுவோன்றதை சுட்டி காட்டி தான் இந்த செய்தியாளர் சந்திப்பில் நேற்று பேசியிருந்தார். இதில் வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு முடிவுகள் தாமதத்தை குறைப்போம்னு சொல்லியிருக்காரு. அதாவது TNPSC தேர்வு முடிவுகள் வெளியிடுவதில் உள்ள கால தாமதத்தை குறைப்பதே எங்களின் முதல் பணின்னு இதில் அவர் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். TNPSC பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் அரசு பணிக்கான நுழைவுத் தேர்வு வந்து நடத்திட்டு வராங்க. இதுக்கு வந்து இது வரைக்கும் தற்காலிக தலைவர்கள் மட்டுமே வகிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த தடவை நம்ம அரசாங்கம் வந்து ஒரு மூத்த IAS அதிகாரி SK Prabhakaran என்பவரை வந்து ஒரு நிரந்தர தலைவராக இதுக்கு நியமனம் செஞ்சுருக்காங்க. இவர் வந்து நேற்று வந்து செய்தியாளர்கள் சந்திப்பை முதல்ல வெளியிட்டிருந்தது என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வர்கள் அனைவரும் வந்து முடிவுகளை வந்து காலதாமதம் இல்லாமல் சீக்கிரம் வைங்க அப்படின்ட்டு ஒரு கோரிக்கையை இட்டிருந்தாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று அவர் வந்து நாங்கள் வந்து TNPSC முடிவுகளை வந்து சீக்கிரமாக வெளியிடுறது தான் எங்களோட முதல் வேலையனும், இது வந்து எந்த ஒரு அட்டவணைப்படி நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோமோ அந்த அட்டவணைப்படியே இந்த தேர்வு மற்றும் அதற்கான முடிவுகள் வெளியிடப்படும்னு இவர் இந்த செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தியாகவும் TNPSC ஆஸ்பிரன்ஸுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாகவும் இது இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, இப்போ வந்து அரசாங்கத்தால், அதாவது TNPSCயால் அறிவிக்கப்படுகிற தேர்வு அட்டவணைகள் படி ஒவ்வொரு ஆண்டும் கரெக்டாக தேர்வு நடத்தப்படும், அதற்கான முடிவுகளும் சீக்கிரமே விடப்படும்னு இதில் சொல்லியிருக்காரு. இது வந்து முக்கியமான செய்தி. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாகவும் இது இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.